முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ன பதிவு என்னவென்றால், எதிரிகள் தொல்லை நீங்க எளிமையான பரிகாரம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமாகத்தான் பரிகாரங்களும் தீர்வுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த முறையில் நமக்கு தெரிந்த அல்லது தெரியாத எதிரிகளால் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக நம்முடைய முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய தடையாகவே எதிரிகள் திகழ்வார்கள். அப்படிப்பட்ட எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கவும் அந்த எதிரிகள் நம்மை விட்டு விலகி செல்லவும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை பார்ப்போம். எதிரிகள் தொல்லை நீங்க ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி ஒரு உயரிய நிலைக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் அதை தடை செய்து அவர்களை கீழே இறக்கி விடுவதற்கு என்றுதான் நபர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களைத்தான் எதிரிகள் என்று நாம் கூறுவோம். இவர்கள் தொழில் ரீதியாகவோ, குடும்ப ரீதியாகவோ, படிப்பு ரீதியாகவோ, பண ரீதியாகவோ நமக்கு எதிரிகளாக மாறலாம். நம்முடைய முன்னேற்றத்தில் பல தடைகளை கொண்டு வந்து சேர்த்து நம்மை முன்னேற விடாமல் தடுக்க கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். ஒரு சிலருக்கு தங்களின் எதிரிகள் இவர்கள்தான் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்கிறார்கள் என்று நன்றாக தெரியும். இன்னும் சிலருக்கோ அருகிலேயே இருந்து கொண்டு நண்பன் போல பழகி ஆனால் மறைமுகமாக எதிரிக்குள்ளே வேலைகள் அனைத்தையும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களை கண்டுபிடிப்பது என்பது மிகவும் சிரமம். எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவர்கள் நம்மை விட்டு விலகி செல்லவும் அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கவும் செய்யக்கூடிய பரிகாரம். ஜாதக ரீதியாக ஒருவருடைய லக்னத்தில் இருந்து 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகம் என்பதை பார்த்து அந்த கிரகத்திற்குரிய கிழமையில் அந்த கிரகத்திற்குரிய தானியத்தை இடது கையில் வைத்து கொண்டு தலையை 3 முறை சுற்றி ஓடுகின்ற நீரில் போடுவதன் மூலம் எதிரிகளின் தொல்லை நீங்கும். உதாரணமாக சூரிய பகவான் என்றால் அவருக்குரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, அவருக்குரிய தானியம் கோதுமை. கோதுமையை எடுத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தலையை சுற்றி ஓடுகின்ற நீரில் போட வேண்டும். இது ஜாதக ரீதியாக கூறப்பட்டுள்ள பரிகாரம். இதை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை அன்று 8 குறுமிளகை எடுத்து கொள்ளுங்கள். இந்த மிளகை வைத்து உங்களுடைய தலையை 3 முறை இடதுபுறமாக சுற்றி அடுப்பில் போட்டு எரித்துவிட வேண்டும். அடுப்பு இல்லை என்பவர்கள் தேங்காய் ஓட்டில் போட்டு எரித்துவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் செய்ய செய்ய எதிரிகளின் பிரச்சனைகள் தீரும். மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்கிறோம், எதிரிகளால் பலவிதங்கள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எதையும் சமாளிக்க முடியவில்லை என்று புலம்புபவர்கள் ஒரு நல்ல புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மேல் பாதி அளவு மட்டும் 4ஆக நறுக்கி அதற்கு நடுவில் ஒரு கற்பூரத்தை வைத்து யாருக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறதோ அவர்களின் தலையில் வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். ஒரு நிமிடம் அந்த கற்பூரம் தலையிலேயே எரிய வேண்டும். பிறகு எந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து வந்து தங்களுடைய தலையிலிருந்து கால் வரையும் காலிருந்து தலைவரை என்று 3 முறை சுற்றிவிட்டு அந்த கற்பூரத்தை வாசலேயே போட்டுவிட்டு எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து வந்து தங்களுடைய தலையிலிருந்து கால் வரையும் காலிருந்து தலைவரை என்று 3 முறை சுற்றிவிட்டு அந்த கற்பூரத்தை வாசலிலே போட்டுவிட்டு எலுமிச்சம்பழத்தை முச்சந்தி இருக்கும் இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எளிமையான பரிகாரங்களில் எந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து எதிரிகள் இடமிருந்து விலகி எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து நல்ல முறையில் வாழ்க்கையை முன்னேறலாம் என்று தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.